Shree TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய தினம் கொன்றைவேந்தன் அறுபத்தி ஐந்தாவது பாடலை காணவிருக்கிறோம். பெற்றோருக்கு இல்லை சுற்றமும் சினமும் என்று சொல்லியிருக்கிறார் ஔவையார். இதன் பொருள் என்ன என்று பார்த்தால், மெய்ஞானம் பெற்றவர்களுக்கு தமக்கு வேண்டியவர்கள் என்ற தனித்த விருப்போ, தனக்கு வேண்டாதவர்கள் என்ற கோபமோ ஆத்திரமோ இருக்காது என்று பொருள். இப்பொழுது ஒரு விரிவான விளக்கத்தை பார்ப்போம். பெற்றோர் என்று சொன்னவுடனே நமக்கு என்ன நினைவுக்கு வரும்? தாய் தந்தை நமக்கு நினைவுக்கு வருவார்கள். ஏனென்றால் பிள்ளைகளை பெற்றவர்கள் பெற்றோர் என்று நாம் நினைக்கிறோம். பிள்ளை பேறு பெற்றவர்களால், அந்த பேரை பெற்றதனால் அவர்கள் பெற்றோர் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் இருப்பதிலே பெரிய பேறு என்ன? மெய்ஞானத்தை பெறுவதுதான் மிகச்சிறந்த பேறு. ஆகையால் இங்கே பெற்றோர் என்ற வார்த்தை எதற்கு கையாண்டுள்ளார் என்றால், மிகச்சிறந்த பேராகிய அந்த மெய்ஞானத்தை பெற்றவர்களை பெற்றோர் என்று சொல்லியிருக்கிறார் ஔவையார். மெய்ஞானம் பெற்றவர்களுக்கு இவர்களெல்லாம் நமக்கு வேண்டியவர்கள், இவர்களெல்லாம் நமக்கு வேண்டாதவர்கள் என்று பிரித்து பார்க்கக்கூடிய குணமே இருக்காது. அவர்களுக்கு சமபாவம் இருக்கும். இதைத்தான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பகவத்கீதையிலே ஸ்தித பிரக்ஞன், நிலை மனதினன், திரிவடையாத மனது உடையவன் என்று சொல்லியிருக்கிறார். அவர்கள் காய்தல் உவத்தல் இன்றி செயல்படுவார்கள். இவர்கள் நமக்கு வேண்டியவர்கள் என்பதற்காக சலுகை கொடுப்பதோ, இவர்கள் நமக்கு வேண்டாதவர்கள் என்பதற்காக ஒதுக்கி விடுவதோ, அவர்களை சினந்து கொள்வதோ தண்டிப்பதோ அந்த மெய்ஞானம் பெற்றவர்களிடம் இருக்காது. அவர்களுடைய செயலிலே ஏதாவது சீற்றம் இருந்தால் அது அறச்சீற்றமாக இருக்கும், தனது சுய சீற்றமாக இருக்கவே வாய்ப்பில்லை. இதைத்தான் சுபாஷிதத்திலே ஒரு அருமையான பொருளை சொல்கிறது. அயம் பந்துர் அயம் நேத்தி லகுனா கணனா லகுச்சேதசாம் உதார சரிதானாம் து வசுதைவ குடும்பகம். இவர் நமக்கு வேண்டியவர், இவர் நமக்கு வேண்டாதவர் என்று பிரித்து பார்த்தல் குறுகிய மனப்பான்மையை காட்டுகிறது. ஆக தாராள மனப்பான்மையுடையவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், வசுதைவ குடும்பகம், வசுதா ஏவ குடும்பகம் என்று சொன்னால், இந்த குடும்பகம் என்றால் குடும்பம், வசுதா என்றால் உலகம். இந்த உலகமே ஒரு குடும்பம் என்று பார்க்கக்கூடியவர்கள் தான் பெரிய மனதை உடையவர்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் மெய்ஞானம் பெற்றவர்கள். மெய்ஞானம் பெற்றவர்களுக்கு இந்த உலகமே ஒன்றுதான். உலகில் உள்ள அனைவருமே நாம் தான், எங்கும் இருப்பவர்கள் நாம் தான், அதிலே பிரிவினை இல்லை என்ற உணர்வை பெற்றவர்களே மெய்ஞானிகள். இதைத்தான் தமிழிலே கணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று அழகாக சொல்லியிருக்கிறார். எல்லா ஊரும் நம் ஊர்தான், இங்கிருப்பவர்களும் நம்முடைய நண்பர்கள்தான் என்று பழகக்கூடிய பக்குவத்தை மெய்ஞானம் பெற்றவர்கள் பெற்றிருப்பார்கள். ஆகையால் அவர்களுக்கு தனித்த சுற்றம், இவர்கள் தான் நமக்கு வேண்ட வேண்டியவர்கள். சுற்றம் என்றால் சுற்றி இருப்பவர்கள், வேண்டத்தக்கவர்கள், அப்படி என்று எதுவும் இருக்காது. அவர்கள் யார் மீது அவர்களுக்கு சிரமம் இருக்காது என்று மிக அழகாக சொல்லியிருக்கிறார் ஔவையார். நாளைய தினம் வேறொரு கொன்றைவேந்தன் பாடலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்களது அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.